ஃப்ரெண்ட்ஸ், அவல் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம முறையாக பண்ணுறதுனா ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு கால் கப் உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம அரைச்சி மிக்சிலேயே அரைச்சி அவலை தனியாக அரைச்சி ரெண்டையும் ஆட் பண்ணியும் செய்யலாம். மாவை புளிக்க வச்சுட்டு திருப்பியும் அவளையும் அரைச்சிட்டு ஆட் பண்ணி செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லை இமீடியட்டாக அவல் தோசை செய்யணுன்னாக்கா இட்லி மாவை ஒரு நாலு கரண்டி எடுத்துக்கோங்க. அவல் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அந்த தட்டை அவல் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அவலை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் ஊறினாவே போதும். இந்த தட்டை அவலுக்கு ஈஸியாக இதாகிடும். இதை நல்லா மி கழுவிட்டு மிக்சியில் போட்டு அவலை தனியாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த இட்லி மாவோட சேர்த்து தோசை ஊற்றினா ரொம்ப அவல் தோசை சூப்பராக இருக்கும். நாம் இதை நல்லா மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அவல் ஊற தேவையில்லை, கழுவிட்டு நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி மாவுலேயே உப்பு இருக்குது, அதனால் நீங்கள் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு உப்பு இதில் போட்டுக்கலாம். இந்த அவலை நம்ம நல்லா அரைச்சாச்சு. இதை இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அரிசியை ஊற வச்சு நீங்கள் அதை நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி அவலை நீங்கள் அரைச்சி அதில் சேர்த்திட்டு தோசை ஊற்றுறீங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இட்லி மாவுலேயே இந்த மாதிரி ஒரு நூறு கிராம் அவல் போட்டு தனியாக அவலை அரைச்சி இந்த மாதிரி ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அவல் தோசைக்கு நம்ம நல்லா மூடி போட்டு சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. திருப்பி போட தேவையில்லை, மாவும் புளிக்க தேவையில்லை. உடனே நம்ம தோசை ஊற்றலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அவல் தோசை இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு வச்சுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசை நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தோசை திருப்பி போட தேவையில்லை, அப்படியே எடுத்துக்கலாம். தோசை நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கு வந்து சாம்பார் நல்லா மேட்சாக இருக்கும், புளி சட்னி நல்லா மேட்சாக இருக்கும். நீங்களும் செஞ்சு.